ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம்னா, இந்த உலகம் என்பது கருமுட்டை அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பிறக்கும் எல்லா உயிர்களுக்கும் உடல் உருவத்தை தருவது யார் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். உலகில் உள்ள எல்லா வண்ணத்தையும் வடிவத்தையும் பார்ப்பதற்கு கண்களை கருவியாய் கருவில் தந்தவர் யார் என்று உணர்ந்து பாருங்கள். காட்டில் கலக்கும் நாற்றத்தையும் நறுமணத்தையும் அறிய நமக்கு நாசியை திறந்தவர் யார்? அறு சுவைகளை சுவைக்க நாக்கை தந்து சப்த சுரங்களை கேட்க செவியை தந்தவர் யார்? அவரே உடலை தந்து அந்த உடலுக்கு உணர்வை தந்து தன் ஊன் உதிரத்தை உருக்கி தந்து உடலால் வலியையும் சுகத்தையும் உணர்ந்து உலகில் உயிர் வாழ்வதற்கு வாழ்க்கை தந்தவராக இருக்கின்றார். அவரே எதையும் வாங்கவும் கொடுக்கவும் கைகளும் தாங்கவும் தாவி குதிக்கவும் நடக்கவும் கால்களும் காக்கும் கருவியாய் கருவாய் இருக்கும் போதே கற்று தந்தவராய் இருக்கின்றார். அவரை வெறும் பெண்ணென்று எண்ணாமல் எல்லா உயிர்களையும் பெற்று தன்னை தோண்டுபவரையும் தாங்கி நிற்கும் மண் என்று உணருங்கள். இந்த மண்ணென்ற பெண்ணில் வடிக்கப்பட்ட உடல்கள்தான் எல்லா அனுபவத்தையும் அனுபவித்து பெற்றுக்கொண்டு அந்த மண்ணிலே மரணம் கொண்டு மக்கி மறைகின்றது. காரணம், பெண்ணில் தோன்றிய உடல்கள் எல்லாம் இந்த மண்ணில் தோன்றி மண்ணாக கூடியதே. இப்போது சொல்லுங்கள், இந்த உடல் என்பது எதனால் உருவானது என்று. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயமாகிய ஐந்து பூதங்களும் ஐந்து புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய் ஆகியவற்றை கொண்டு சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்து அறிகின்றது என்றால் அது யாரால் என்று உணர்ந்து பாருங்கள். பெண்ணென்ற மண் கொடுத்த ஊன் உடலை உதிரத்தையும் கொண்டு உலகில் ஐந்து புலன்களை கொண்டு கண்ணால் பார்ப்பதும் செவி கொண்டு கேட்பதும் நாவினால் ருசிப்பதும் மூக்கினால் முகர்ந்து உடல் கொண்டு வலியையும் சுகத்தையும் தொட்டு அறிவதும் திரிவதும் யாரா? பெண்ணால் பெண்ணென்ற மண்ணால் என்பதை உணருங்கள். இதைத்தான் திருவள்ளுவர் புணர்ச்சி மகிதல் என்ற அதிகாரத்தில் கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டோடி கண்ணே உலை என்று சொல்லுகின்றார். எனவே மனிதர்களே, ஒன்றை உணர்ந்திடுங்கள். நாம் கொண்ட இந்த உடலானது பெண்ணென்ற மண்ணால் இந்த மண்ணில் வடிக்கப்பட்டது. அந்த பெண்ணின் உதவியால் தான் ஐந்து புலன்களை கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் வலியையும் சுகத்தையும் அறிந்து அனுபவித்து அறிவை பெறுகின்றோம். ஆகவே நாம் எல்லோரும் மண்ணென்ற பெண்ணால் பெண்ணில் உருவாகி இந்த மண்ணில் பிறப்பதும் இறப்பதுமாய் இருக்கின்றோம் என்பதை உணருங்கள். வானென்ற ஆணில் உயிராய் புறப்பட்ட நாம் மண்ணென்ற பெண்ணில் ஐந்து புலன்களை கொண்டு சுவையையும் சுகத்தையும் ஒளியையும் ஓசையையும் நறுமணத்தையும் குணத்தையும் அனுபவித்து அறிகின்றோம் என்றால் நாம் இன்னும் பிறக்கவில்லை, பெண்ணுக்குள் தான் இருக்கின்றோம் என்பதையும் அந்த மண்ணுக்குள் தான் இறக்கின்றோம் என்பதையும் உணருங்கள். அதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் திருவள்ளுவர் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான்கட்டே உலகு என்றும் கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐந்து புலனும் ஒண்டோடி கண்ணே உலை என்றும் சொல்லுகின்றார்.
எனவே மனிதர்களே, உலகில் உள்ள எல்லா உடல் கொண்ட உயிர்களும் ஆணாகிய தந்தையிடமிருந்து புறப்பட்டு வந்து பெண்ணாகிய இந்த உலகத்தில் தான் உடலை பெற்று வாழ்கின்றது. எனவே நாம் எல்லோரும் தாயின் கருவாகிய இந்த உலகம் என்ற கரு முட்டைக்குள் தான் வளர்வதும் தேய்வதுமாக ஒரு மாறி பிறப்பதும் இறப்பதுமாக தெரிகின்றோமே தவிர உண்மையிலேயே யாரும் பிறக்கவில்லை. காரணம், பல பிறவி கொண்டு உருவாகின்றவர்கள் எல்லாம் இந்த மண்ணில் மறைந்து இறப்பவர்களாகும் போது அவர்கள் எல்லாம் எப்படி முழுமை பெற்று உலகை விட்டு பறந்தவர்களாக முடியும்? சற்று சிந்தித்து பாருங்கள். எப்போது ஒரு குழந்தையானது தாயின் கருவறையில் முழுமையாக வளர்ந்து வெளிவருகின்றதோ அப்போதுதான் அந்த குழந்தை பிறந்ததாக அர்த்தம் என்றால், எல்லா உடல் கொண்ட உயிர்களும் இந்த உலகம் என்ற கருவறைக்குள் பல பிறவி கொண்டு உருமாறி உருவாகி பிறந்து இறக்கின்றதே தவிர எந்த உடல் கொண்ட உயிர்களும் இந்த உலகம் என்ற கருவறையை விட்டு வெளியே வரவில்லை. அது பிறப்பதும் இறப்பதுமாகவே ஒரு முடிவில்லாது உறங்கி விழிப்பதைப் போலவே உள்ளது. இவ்வாறு முழுமை பெறாத எந்த உடல் கொண்ட உயிர்களும் இந்த தாயின் கருவறையாகிய இந்த உலகத்தை விட்டு வெளியே சென்று தனது தகப்பனை காண முடியாது. ஆகவே இந்த உலகம் என்ற தாயின் கருவறைக்குள் விதைக்கப்பட்டு பல உடல் கொண்ட உயிர்களாக உருவாகி இருக்கும் பிள்ளைகள் எல்லோரும் தங்களை இந்த உலகத்திற்குள் விதைத்த தகப்பனை காண வேண்டும். அதற்கு இந்த உலகத்தில் முற்றும் கற்று உணர்ந்து முழுமை பெற வேண்டும். அவ்வாறு முழுமை பெற்ற உயிர்களே இந்த உலகத்தில் மீண்டும் பிறவாமல் தனது தாயின் கருவறையாகிய இந்த உலகத்தில் இருந்து பிரிந்து தனது தகப்பனாகிய இறைவனை சென்று சேர முடியும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையில் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று சொல்லுகின்றார். எனவே மனிதர்களே, நீங்கள் பிறப்பதும் இறப்பதுமாக நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாகவே இந்த உலகத்தில் முடிவில்லாது முழுமை பெறாது உறங்கி விழிப்பதுமாக இருக்கப் போகின்றீர்களா? அல்லது முழுமை பெற்று இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் முடிவு கொடுக்கப் போகின்றீர்களா? இவ்வாறு தாவரங்களாகவும் புழு பூச்சாகவும் பிறந்து ஊர்வன வகையாக ஊர்ந்து நீர்வாழ் உயிர்களாக நீந்தி பறவைகளாக பறந்து விலங்குகளாக திரிந்து மனிதனாகவும் மற்றவையாகவும் மண்ணில் அலைவது எதற்கு என்று உணர்ந்து பாருங்கள். இப்படி எல்லாவுமாக இருந்து ஒன்றை ஒன்று வேட்டையாடி தின்று உடலை வளர்த்து மண்ணில் மட்கி மறைவது எதற்கு என்று எண்ணி பாருங்கள். இவ்வாறு மண்ணில் மட்கி மறைவதற்குத்தான் ஓடி ஓடி உழைத்து உடலை வளர்த்து கொலைகளை செய்தும் கொள்ளைகளை அடித்தும் வாழ வேண்டுமா என்று சிந்தித்து பாருங்கள். எப்படியும் மரணம் கொண்டு மண்ணில் மட்கி மறையப் போகின்ற உடலுக்கு எதற்கு ஆடம்பரமும் ஆடை அலங்காரமும்? அலைந்து அழுகி அழியப் போகின்ற ஐந்து புலன்களுக்கு எதற்கு ஆசையும் ஆணவமும்? சற்று சிந்தித்து பாருங்கள். மனிதனாய் மற்றவற்றிலிருந்து மாறுபட்டு பிறந்திருப்பது மீண்டும் மற்றவையாய் அறியாமையில் உறங்கி விழிப்பதைப் போல பிறப்பதற்கும் இறப்பதற்கும் அல்ல. அது இந்த பிறவி கடலை கடப்பதற்கு என்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் பிறப்பதும் இறப்பதும் இரவு பகலுமாக முடிவில்லாது உறங்கி விழிப்பதை போன்றது என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். அது ஒரு கூட்டில் பிறந்து இறந்து மற்றொரு கூட்டிற்கு தாவி பறக்கும் பறவையை போன்று இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். அதாவது உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்றும், குடம்பை தனித்துடைய புல் பரந்தற்று உடம்போடு உயிரடை நட்பு என்றும் சொல்லுகின்றார்.
எனவே உலகில் பிறந்தவர்களெல்லாம் மண்ணில் மட்கி இறந்தவர்களாகும் போது அவர்களெல்லாம் எப்படி இந்த உலகை விட்டு பிறவி கடலை கடந்து பறந்தவர்களாக முடியும்? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.